அன்பான சிம்மராசி நேயர்களே நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசிதாங்க சிம்ம ராசி நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க நீங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க உங்களுடைய உற்சாகமும் தலைமை பண்பும் புத்திசாலித்தனமும் தாங்க மற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது அது உங்கள் வீடாக இருக்கலாம் நீங்கள் பழகிற நண்பர்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய உறவினர்களாக கூட இருக்கலாங்க நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் தாராளமான மனப்பான்மையோடு இருப்பீங்க உங்களுக்கு நிறைய நண்பர்களும் இருப்பாங்க தன்னம்பிக்கையும் கவர்ச்சியும் கொண்டவங்க எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைத்து வழிநடத்தக்கூடிய அந்த டேலண்ட் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க ஒருத்தர் ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரராக இருந்தாலும் சரி நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க யார்கிட்டயும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க நீங்கள் சூரியனால் ஆளப்படுறதுனால எப்பவுமே உங்களுடைய வார்த்தைகள் உற்சாகமாகவும் நேர்மறையான எண்ணங்களோடையும் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய திறமையும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் பொறுப்பானவங்களாக இருப்பீங்க அன்பான இதயம் கொண்டவங்களாகவும் அக்கறையுள்ளவங்களாகவும் இறக்க மனம் படைத்தவங்களாகவும் இருப்பீங்க யார்கிட்டையும் போலியாக நடிக்க தெரியாது நேரடியாக பேசக்கூடியவங்க மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது தனக்கு ஒரு காரியம் நடக்கணுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட வலிஞ்சு போய் பேச மாட்டீங்க எப்போவும் நேர்மையாக தான் நடந்துக்குவீங்க உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்போவுமே விசுவாசமாக இருப்பீங்க சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக தலைவர்களாக இருப்பாங்க மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரியும் இருப்பாங்க நீங்கள் உச்சத்தில் இருக்கிறதுக்கும் மற்றவங்களுக்கு உங்களை பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிறதுக்கும் நிறைய நல்ல குணங்கள் உங்கள்கிட்ட இருக்குங்க உங்கள் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்தி கட்டுப்படுத்த முடியும் அதுவே ஒருத்தர் உங்கள் மேலே அதிகாரத்தை செலுத்தி என்றைக்குமே உங்களை கட்டுப்படுத்த முடியாதுங்க உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் போட்டியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு சவாலாக இருந்தாலும் சரி எப்போவுமே முதலிடத்துல இருக்கணும் தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க சுயமரியாதையை ரொம்பவே விரும்பக்கூடியவங்க தனக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்துல எப்பவுமே நிற்க மாட்டீங்க உங்களை விட ஒருத்தர் திறமையாக இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசார பாராட்டுவீங்க மற்றவங்களை பாராட்டுறதுக்கும் பரிசுகள் கொடுக்கறதுக்கும் உங்களை விட சிறப்பான தகுதியான ஆள் வேறு யாருமே கிடையாதுங்க ஐம்பது வருஷத்துக்கு பிறகு உண்டாகக்கூடிய சதுர்கிரக யோகம் பன்னெண்டு ராசிகள்லேயும் முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அது என்ன சதுர்கிரக யோகம் அப்படின்னா தனுசு ராசியிலையோ அல்லது மீன ராசியிலையோ கேந்திர வீடான ஒன்று நாலு ஏழு பத்தில் நாலு கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து இருந்துச்சுன்னா சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த டிசம்பர் மாதத்தில் தனுசு ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய நாலு கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து சது யோக பலன்களை கொடுக்க போகிறாங்க இதனால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புக்கும் அதிகமான நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே வெற்றியில் முடிகிற மாதிரி செய்ய போகுது இதுவரைக்கும் உங்களை நிம்மதியா இருக்க விடாம தொல்லை இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் நண்பர்கள் இடத்துல கடனாக கொடுத்த பணம் கேட்காமலே கிடைக்கும் நீண்ட நாளா உங்களுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் எடுத்துட்டு உங்களை பலவீனப்படுத்தி கஷ்டப்படுத்திகிட்டு இருந்த சில உறவுகள் உங்களை விட்டு விலக போறாங்க இதுவரைக்கும் அவங்க உங்களை கஷ்டப்படுத்துனதுக்காக மன்னிப்பும் கேட்க போறாங்க வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இது வரைக்கும் நிம்மதி இல்லாம சரியான தூக்கம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கும் குறைவான சம்பளத்தில் இருந்தவர்களுக்கும் நல்ல வேலையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும் உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட நாட்கள் பிரிந்திருந்த உறவுகள் எல்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட பலிகள் நீங்கும் மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும் இதுவரைக்கும் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க தன்னுடைய செயலுக்காக வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பும் கேட்க போறாங்க ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது நிறைய பேருக்கு கால்வலி மூட்டு வலி தலைவலி மற்றும் ஜீரணம் சார்ந்த தொந்தரவுகள் எல்லாம் இருந்திருக்கும் எத்தனையோ மருந்துகள் சிகிச்சைகள் எல்லாம் எடுத்தும் அது சரியாகாமல் இருந்திருக்கும் இதற்கு அப்புறம் அது எல்லாம் உங்களுக்கு நார்மலாக மாற போகுதுங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யூனியம் இருக்க போகுது இது இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருக்க போறாங்க குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும் தன பாக்கியம் வேலை பாக்கியம் கிடைக்கும் சில நெருங்கின உறவுகள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காம கவன குறைவா இருந்ததால அவங்களையெல்லாம் இழந்து தவிச்சிட்டு இருப்பீங்க இன்னும் சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் சுய ஒழுக்கம் இல்லாத காரணத்தால குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இன்னும் சிலர் இவ்வளவு விஷயத்தை எல்லாம் வெளியே சொன்னா குடும்பத்துக்கு அவமானம் வந்துடும் அப்படிங்கிறதால வெளியே சொல்ல முடியாம எல்லாத்தையும் மனசுக்குள்ள சகிச்சுக்கிட்டு கண்ணீரோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு வந்த இந்த வழிகள் எல்லாம் வெளியே இருந்து யார்கிட்டையும் வரல உங்களுக்கு தெரியாமலும் வரல உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகள் உடன்பிறப்புகள் இது மாதிரி யாருக்கிட்டையெல்லாம் நீங்க அன்பை கொடுத்தீங்களோ அவங்கனாலேயே உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்துருச்சு சில சூழ்நிலைகள் எல்லாம் அவங்களோட உங்களுக்கு பொருந்தி போக முடியல அதனாலதான் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு தான் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னு தெரியாது என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியாம சில நேரங்கள்ல பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசிடுறீங்க இன்னும் சில உறவுகளை எல்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துடும் நீங்களாவே அவங்க கிட்ட வெறுப்பாட்ட கூடாது சாதாரணமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களால போலியா நடிக்க தெரியாம இயல்பாகவும் இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் நீங்க உண்மையா இருந்தீங்க நேர்மையா இருந்தீங்க அவங்களுக்காகவே உங்க வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்துருப்பீங்க எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்திருப்பீங்க இன்னும் சில காலகட்டங்களை நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும் அதுக்காக அவசரப்பட்டு நீங்க எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள தோணும் அதனாலயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும் இன்னைக்கு முடிஞ்சிடும் இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த இன்னொரு மாசமா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறல உங்க வாழ்க்கையே கனவு மாதிரி தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யாட்டியாவது சொல்லி அழுவணும் போல தோணும் ஆனாலும் பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா நம்பிக்கை கொடுக்கற மாதிரி பேச மாட்டாங்களா ஆறுதலா எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமா மாறப்போகுது இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சல்ல இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க பள்ளி கல்லூரிகளில் படிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்புல அதிகமான கவனம் செலுத்துவாங்க போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் தேர்வில் எல்லாத்திலையும் வெற்றி பெறுவாங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இருபது வயசுல இருந்தாலும் சரி அறுபது வயசுல இருந்தாலும் சரி சரியான நேரத்துக்கு எதையோ இருந்தீங்க இதுக்கப்புறமா அப்புறமா உங்க மனசுல இருக்கக்கூடிய நிம்மதி கிடைக்க போகுது ஆரோக்கியமான விஷயங்கள் மட்டுமே செய்ய போறீங்க தொழில பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது மருந்து ரசாயனம் உணவுப் பொருட்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க அரசாங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும் பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபெற்றிருக்கும் இனி அந்த சூழ்நிலைகள் இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும் எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க நீண்ட காலமா பணம் வருவதுல உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்க பொருட்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் பழைய வாகனங்களை நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க இதற்கப்புறமா நீங்க புதுசாக வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சதை எல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க முதன் முறையா சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமா கிடைக்க போகுது இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வந்துட்டே இருக்க போகுது உங்களுக்கான பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தேரணும் கர்ம வினைகள் தேர்வதற்கு நீங்க தான தர்மங்களை செய்யணும் அதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி நீங்க சம்பாதிச்ச பணத்துல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி நீங்க அதற்கு நன்றி உணர்வோட இருக்கணும் இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே மாத்துங்க எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்ல எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்ல நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தொழில் வேலைவாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விக்குறியோட இருக்காதிங்க முழுசா நம்புங்க சத்தியம் சொல்றேன் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும் சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க தெரிஞ்சு சில பேர் துரோகங்களை செய்வாங்க இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது இது என்னால செய்ய முடியாது இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க அதனாலதான் இது வரைக்கும் கைக்கு எட்டுனதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எட்டாம போயிடுச்சு இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவ்வா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவா இருக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க ஒரு புது மனுஷனாக வாழ போறீங்க உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குல தெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க வேகமான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டமும் வரக்கூடிய உங்க வாழ்க்கையில விவேகமா நடந்துகிட்டிங்கன்னா உங்களுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் என்றைக்குமே நீண்ட நாட்களுக்கு நினைச்சிருக்கும்